ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. இன்றைக்கி நம்ம அஞ்சு வருட பழைய வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பழைய வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருகூருங்கிற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற மாதிரி நல்லா ஒரு கார் ஸ்பேஸ் மாதிரி போர்ட்டிகோ கொடுத்துங்க. நல்லா பெரிய டோர் கொடுத்து ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறுங்க சைஸில் கொடுத்து வாஸ்துப்படி கிழக்கு பார்த்து பூஜா கபோர்ட் கொடுத்து கிச்சன் கபோர்ட்ஸ் எல்லாம் கொடுத்து குபேர மூலையில் ஜம்முன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்து நல்லா ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி, அதேமாதிரி ரெண்டாவது பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி அட்டாச் ரெண்டுக்குமே அட்டாச் டாய்லெட் கொடுத்து சும்மா வாஸ்து நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு சும்மா சூப்பராக கட்டின ஒரு two B H K five years old ஹவுஸை பற்றி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு சூப்பராக இந்த வீட்டை கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, முப்பத்தெட்டுக்கு முப்பதுங்கிற சைஸில் ரெண்டே முக்கால் சென்ட்டில் இந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கிறாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாங்க. ட்ரிங்கிங் வாட்டர் இருக்குது, இபி இருக்குது, போர்வெல் இருக்குது, லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுக்குறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இருகூர் ஏரியாவில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஜலமூலையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லும் ப்ளஸ் வந்து தண்ணி தொட்டியும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை சுற்றியும் ஒரு அடி விட்டுருக்குறாங்க பூசருக்கு. போர்வெல் இருக்குங்க. நல்லா ஒரு ரெண்டு கார் நிப்பாட்டுற சைஸாக இருக்குங்க. வாயு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக டிசைன்டாக வெளியே கேட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க நமக்கு. ஹால் வந்து பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு ரெண்டு விண்டோஸ், பெரிய பெரிய விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரேக்ஸும் இதிலே கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி விண்டோஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் டைனிங் வித் கிச்சன் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சும்மா வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் டாப்ஸு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. கபோர்ட்ஸ் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பூஜா வந்து கபோர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஃப ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க நமக்கு பத்துக்கு பதினோருங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக கபோர்டு ஒர்க்ஸ் வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. குபேர மூலையில் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு உங்களுக்கு விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
செகண்ட் பெட்ரூம்ங்க பத்துக்கு பதினொன்று சைஸில் இங்கேயும் கபோர்டு ஒர்க்லாம் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரேக்ஸும் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைல் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது பழைய வீடு தாங்க. ஆனால் இது பக்காவான வீடுங்க. அந்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. இந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க சொந்தங்களே. இருகூரில் வீடு பார்த்துட்டு இருக்கிறது இது செம்ம ஆப்டான வீடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. வாயுமொழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த டூ பிஹெச்கேவோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை சிறிது குறைக்கப்படுங்க. நேரில் வந்து பேசிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக பிடிக்கலாங்க, தேவைப்படலாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி தரமாக போடுற வீடுகளோட வீடியோ உங்களுக்கு வந்து சேருங்க.